தண்ணி ஊற்றி நல்லா அலசிக்கலாம். மட்டனை குக்கரில் போட்டுடலாம். அரை டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள் போட்டுக்கலாம். தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். மட்டன் வேகிற அளவு கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். போட்டு எல்லாத்தையும் நல்லா கலக்கி விட்டணும் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாத்தையுமே நல்லா கலக்கி விட்டாச்சு. இப்போ இதை நான் அடுப்பில் வச்சு 4 விசில் விட்டு எடுத்துடலாம். நல்லா எல்லாம் ஆட்டங்கறி அப்படியே கொழுப்போடு இருக்குது. மட்டனை நல்லா சாஃப்டாக வேக வச்சு எடுத்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஆயில் ஊற்றி வச்சுருக்கேன். ஆயில் நல்லா காயட்டும். ஆயில் நல்லா காஞ்சிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பெரிய வெங்காயம் ரெண்டெல்லாம் கட் பண்ணி வச்சுருக்கேன். இது உள்ள ஆட் பண்ணிக்கலாம். பெரிய வெங்காயத்தை நல்லா செவந்து வர அளவுக்கு பொரிச்சு எடுத்துக்குவோம். பேன் நல்லா காஞ்சிருச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு 3 டேபிள் ஸ்பூன் ஆயில் நல்லா காஞ்சிருச்சு. 2 பச்சை மிளகாய் கட் பண்ணி வச்சுருக்கேன், இதை ஆட் பண்ணிக்கலாம். வரமிளகா 2 கட் பண்ணி வச்சுருக்கேன், இதை ஆட் பண்ணிக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 2 டேபிள் ஸ்பூன் எடுத்துருக்கேன், இதை ஆட் பண்ணிக்குவோம். நல்லா கிளறி விட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அந்த இஞ்சி பூண்டோட பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா கிளறி விட்டுக்கணும். இஞ்சி பூண்டு பேஸ்ட் நல்லா வணங்கிருச்சு. 2 கொத்து கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். போட்டு நல்லா கிளறி விட்டுக்கலாம். நல்லா வணங்கிருச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பொடிகள் ஆட் பண்ணிக்கலாம். மஞ்சத்தூள் 1/4 டேபிள் ஸ்பூன், மல்லித்தூள் 3/4 டேபிள் ஸ்பூன், மசாலா 1 table spoon,
mutton masala 1 table spoon,
garam masala 1/4 table spoon, மிளகாய்த்தூள் 1 டேபிள் ஸ்பூன். இந்த மசாலாவோட பச்சை வாசம் போகிற அளவுக்கு ஒரு 2 நிமிஷம் இதை அப்படியே நல்லா கிளறி விட்டுக்கலாம். மசாலா எல்லாமே நல்லா வணங்கிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நல்லா பழுத்த தக்காளியாக 2 தக்காளி சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை உள்ள ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி நல்லா கிளறி விட்டுக்கலாம். தக்காளி நல்லா வணங்குறதுக்கு கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி எல்லாமே நல்லா வணங்கி வந்துருச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்க 3/4 கிலோ மட்டனை உள்ள ஆட் பண்ணிக்கலாம். போட்டு இதெல்லாம் மசாலாவோட மிக்ஸ் ஆகுற அளவுக்கு நல்லா கிளறி விட்டுக்குவோம். மட்டன் மசாலா எல்லாமே நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ மட்டன் வேக வச்சு தண்ணி கொஞ்சம் இருக்குது, அதே ஆட் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. இது எல்லாத்தையுமே நல்லா கலந்து விட்டுக்கலாம். இதை அப்படியே மூடி வச்சு ஒரு 10 நிமிஷம் நல்லா வேக விட்டுடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த தண்ணி எல்லாமே ட்ரையாக வற்றி வரணும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இன்னும் கூட கொஞ்சம் தண்ணி இருக்குது. நல்லா ட்ரையாக வற்றி அப்படியே அந்த எண்ணெய் மேலே வரணும், அந்த அளவுக்கு வேக விடணும். இன்னும் கூட ஒரு 5 நிமிஷம் அப்படியே விட்டுடலாம் ஃப்ரெண்ட்ஸ். தண்ணியெல்லாம் நல்லா வத்திடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பார்த்தீங்கன்னா அப்படியே எண்ணெய் பிரிஞ்சு வருது. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம பொரிச்சு வச்ச வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கலாம். இதை போட்டு அப்படியே நல்லா கிளறி விட்டுக்கலாம். ஒரு 2 நிமிஷம் அப்படியே லோ ஃப்ளேமில் வச்சு அதை அப்படியே நல்லா கிளறி விட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். வெங்காயம் மட்டன் எல்லாமே நல்லா வணங்கிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்துட்டு ஒரு அரை டேபிள் ஸ்பூன் பெப்பர் பொடி ஆட் பண்ணிக்கலாம். அரை டேபிள் ஸ்பூன் சோம்பு தூள் ஆட் பண்ணிக்கலாம். அரை டேபிள் ஸ்பூன் சின்ன ஜீரகம் பொடி ஆட் பண்ணிக்கலாம். அப்படியே எல்லாத்தையுமே நல்லா கிளறி விட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா ட்ரையாக கிளறி விட்டே இருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ்.
சூப்பராக ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். சூப்பரான mutton chukka ready. Tata, bye bye. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் புதிய டிஷ்ஷோடு வரோம்.